அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து 2400 சதுரடி கொண்ட இடங்க. நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்காடு டு பக்கோடா பாயிண்ட் போகிற ஒரு மெயின் ரோட்டில் வாட்டர் போர்டு எஸ்டேட் அப்படிங்கிற எஸ்டேட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 2400 சதுரடிங்க. ஒரு சதுரடி வந்து 1500 ரூபாய் சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேலுங்க. நீங்கள் வந்து இடத்த பார்த்துட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ரோடு அக்சஸ் இருக்குங்க. இந்த வாழைத்தோப்புக்கு ஆப்போசிட்டில், அதாவது பக்கோடா பாயிண்ட் போகிற ஹைவேலேருந்து இறங்குனீங்க அப்படின்னா மூணாவது பிளாட் இந்த பிளாட்டுங்க. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மெயின் ரோடு வருதுங்க. அந்த வழியாகவும் நீங்கள் வீட்டுக்கு இந்த இடத்துக்கு வந்துடலாம். ரெண்டு பக்கம் ரோடு அக்சஸ் உள்ள இந்த இடம் வந்து விற்பனை வந்திருக்கு. ரெசார்ட்டுக்காகவும் பங்களா கட்டுறதுக்கும் ஒரு ஏற்ற இடமா இது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு போட்டு கேட்டு தெரிஞ்சுட்டு இடத்த வந்து நேரில் பார்வையிடுங்க. ஓனர்ட்டே டேரெக்டாக உட்காந்து விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேற்காடில் வேறு எங்கே வேணும் அப்படின்னாலுமே கால் பண்ணுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.